ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியல் சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவும் அயலியும் தான் காட்டுறாங்க. அவங்க பாவிட்டு விளையாடிட்டு இருக்கும்போது கபிலன் வந்து அவங்க அயலியோட ரூமில் வந்து அந்த பொருளை எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து இந்திராணியும் செலினையும் காட்டவும் இப்போ செலின் வந்து இந்திராணி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்திராணி எனக்கு இப்படி ஒரு ஃபங்க்ஷன் வைக்க போகிறாங்க, அதுக்கு நீயும் பாவையும் வந்தாகணும் அப்படிங்கும்போது நாங்கள் இதுக்காக உங்களுக்காக வரணும். அது மட்டும் இல்லாமல் அந்த குலதெய்வ கோயிலில் இப்படி நம்ம ஜோடியாக சேர்ந்து நம்ம எல்லாம் செஞ்சனால தானே நீங்கள் அதை வந்து சாக்கா எடுத்துக்கிட்டு இப்போ வந்து எங்களை கூப்பிடுறதுக்காக வந்திருக்கிறீங்களா? உங்கள் ஒட்டு வேண்டாம் உறவு வேண்டாம்னு சொல்லிட்டு தானே நானும் என் பொண்ணுங்க தனியாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்காக இப்படி எங்களை தேடி வந்து என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு தகராறு ஏற்பட்டுட்டு இருக்குது. இங்கே பார்த்தோம்னா அயலி சிவா ரூமுக்கு வராங்க. அப்போ வந்து அந்த பொருளை எங்கன்னு சொல்லிட்டு அவங்க தேடிட்டு இருக்கவும், அதாவது ரூம் ஃபுல்லாக சாதனம்லாம் செதறி கிடக்குது. அப்போ வந்து என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கும்போது கபிலன் அந்த பொருளை எடுத்து காட்டுறாங்க. இதை தானே நீங்கள் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ அயலி சிவாவும் அதிர்ச்சி அடையவும் அப்போ இவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருக்கும்போதே அங்கே பாவை வந்துருந்தாங்க. வந்ததுமே அந்த பொருளை அவங்க வாங்கிட்டு போயிருந்தாங்க. அப்போ ஐயோ பாவை கீழே இந்த பொருள் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே பாவையை பிடிக்கிறதுக்காக போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா இந்திராணியும் செலியனுக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க சத்தம் கேட்டு எல்லாருமே அங்கே வந்துருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இந்திராணி வந்து செலினா உடனே வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கும்போது அப்போ அயலியும் சிவாவும் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லை அயலி இந்த மாதிரிக்கு ஒரு ஃபங்க்ஷன், அதுக்காக வந்து என்னுடைய மனைவியும் என் குழந்தையும் கூப்பிடுறதுக்காக வந்தேன். ஆனால் இவ என்னென்னா இப்படிலாம் போட்டு என்னை திட்டிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அயலி சிவாவும் வந்து இந்திராணிகிட்ட வந்து சொல்கிறாங்க, அக்கா என்னக்கா தப்பு இருக்குது, அவருக்கும் ஆசை இருக்கும்ல தன்னுடைய ஃபேமிலியை கூட்டிகிட்டு போகணும்னு, அதனால தான் அவர் உங்களை கூப்பிடுறதுக்காக வந்திருக்கிறாரு, இதுக்கு ஏங்கா நீங்கள் கோவப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே வந்து இந்திராணி சொல்கிறாங்க, இங்கே பாரு ஏற்கனவே வந்து எங்களுக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சுது, இதுக்கு மேலே இவர் வந்து என்னை தொந்தரவு பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு குலதெய்வ கோயிலில் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு எல்லாம் நீங்கள் செய்ய வச்சிங்களா, அதை வந்து இது பண்ணிட்டு தான் அவர் இன்றைக்கும் வந்து அதாவது என்னை கூப்பிடுறதுக்காக வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டிட்டு இருக்கவும் இப்போ கபிலனும் வந்து அயலி சிவாப்பட்டு திட்டுறாங்க. ஆமாக்கா இவங்களுக்கு நீ ரொம்பவே இடம் கொடுத்து வச்சுட்ட, அதனால தான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கவும் உடனே வந்து சிவா வந்து கபிலனை திட்டும் போது அப்போ வந்து அயலி வந்து தடுக்கிறாங்க. சிவா கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ செலின் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்ன இருந்தாலும் சரிதான் என் ஃபேமிலியோட பொண்ணுன்னு எனக்கும் ஆசை இருக்காது அப்படிங்கவும் அப்போ அயலி சிவாவும் வந்து செலின்ட்டு சொல்கிறாங்க, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க, இப்போ சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ செலின் வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கும்போது இந்திராணி கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இவரை ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டே போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ கபிலனும் திட்டவும் உடனே சிவாவும் அயலியும் வந்து செலின்ட்ட வந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் இப்போ கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும் உடனே செலினும் சோகத்தோட கிளம்பவும் அப்போ அயலியும் சிவாவும் வந்து செலின்ட்ட வந்து தனியாக வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ஆசைப்பட்டபடியே இந்திராணி அக்காவும் அதே மாதிரியே வந்து பாவியும் உங்கள் ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக வருவாங்க அப்படிங்கவும் இதை கிட்டதுமே செலின் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்க்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சொல்கிறது உண்மையானு கேட்கும்போது கண்டிப்பாக நாங்கள் அவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் அழைச்சிட்டு வரோம் போருமா அப்படின்னு சொல்லவும் இப்போ நீங்கள் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இந்திராணி அண்ணி வந்து உங்கள் மேலே கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க, இதில் இந்த கபிலன் வேற, அதனால வந்து தேவையில்லாமல் அங்கே பிரச்சனை தான் வரும், நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க, அவங்க ரெண்டரையும் ஃபங்க்ஷனுக்கு அழைச்சிட்டு வர்றது எங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே செலின் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பாவையை தான் காட்டுறாங்க. பாவை கையில் இந்த பொருளை வச்சு அவங்க அங்கே இங்கேயுமா சுற்றிக்கிட்டு வரவும் ஒவ்வொருத்தரையாக வந்து ஷூட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்க வந்து ஒவ்வொரு பக்கமாக ஓடிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அவங்க ஓடிட்டு இருக்கும்போது கீழே வந்து விழுந்துருந்தாங்க. விழுந்ததுமே அந்த பொருளும் கீழே விழுந்துருது. உடனே வந்து சிவாவும் அயிலையும் வந்து பாவையை தூக்குறதுக்காக வரும்போது உடனே சிவா வந்து கண்ணை காட்டுறாங்க. அப்போ அயிலையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க பார்த்தோம்னா விளையாட்டு பொருளை வந்து அந்த வச்சுட்டு அந்த உண்மையான பொருளை வந்து அயலி வந்து எடுத்துருந்தாங்க. அடுத்தது பாவி வந்து எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு எந்திக்கவும் அப்புறமா திரும்பவும் அந்த பொருளை எடுத்துட்டு அவங்க ஓடுறாங்க. அப்போ சிவாவும் அயலி சிரிச்சுக்கிட்டே வந்துடுவோம். அடுத்ததாக பார்த்தோம்னா அப்போ அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கபிலன் ஆக மொத்தத்தில் நம்மளை செக் பண்ணதுக்காக வந்துட்டு இருக்கிறான், அவன் எல்லாமே வந்து நம்மளை எப்படியாவது ஆதாரத்தோட கண்டுபிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவன் நோட்டை விட்டுட்டு இருக்கிறான், இன்னும் நம்ம இந்த வீட்டில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே அயலியும் சொல்றாங்க, எப்போ வந்து கபிலன் இந்த மாதிரிக்கு இறங்குனானோ இன்னுமேலும் வந்து நம்ம இவங்கிட்ட ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து கபிலன் வந்து அவங்க பாவையை பார்க்குறாங்க. பாவை அந்த பொருளை வச்சுக்கிட்டு வரவும் இதை பார்த்ததுமே வந்து கபிலன் வந்து அந்த பொருளை தந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாவை தரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா உங்களை ஷூட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பாவை வந்து அந்த பொருளை வச்சு நீட்டிகிட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே கபிலன் வந்து அதிர்ச்சியோட கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறாங்க. டமான்னு அவங்க ஷூட் பண்ணவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அதில் வந்து பபுள்ஸாக வந்துட்டு இருக்குது. கபிலன் உடனே வந்து கண்ணை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தோம்னா அந்த பொருள்ல இருந்து ஒரே பபுள்ஸாக வந்து இருக்கவும் இதை பார்த்ததுமே கபிலனுக்கு ஒன்றுமே புரியல, இது என்னது உண்மையானது இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எப்படி பாவை கையில வந்து உண்மையானது தானே வச்சிருந்தா அது எப்படி மாறுச்சுன்னு சொல்லிக்கிட்டு கபிலன் உடனே வந்து அயலி சிவாவும் பார்க்கறதுக்காக வராங்க. ஆமா நான் இங்க இருந்து எடுத்தது உண்மையான பொருள், ஆனா பாவை கையில இப்ப இருக்கிறது டூப்ளிகேட்டு, எப்படி அது மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சிவாவும் அயலியும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு உடனே கபிலன் வந்து சொல்றாங்க, உண்மையை சொல்லுங்க, நீங்க யாரு, நீங்க வந்து அவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இங்க பாரு, உன்னால என்ன பண்ண முடியுமோ எப்படி கண்டுபிடிக்க முடியுமோ கண்டுபிடிச்சுக்கோ, ஆனா உன்னால எங்களை எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே கபிலன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க ஏதோ திட்டத்தோட தான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கிறீங்க, உண்மையில சொல்ல போனாக்கி நீ வந்து லேஸ்பட்டவ கிடையாது அப்படின்னு சொல்லவும் உடனே அயில் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்படியா மச்சான் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் என்ன என்னை பத்தி மச்சான்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது ஆமா என் புருஷனோட தம்பி தானே, அப்ப எனக்கு மச்சான் தானே அப்படின்னு சொல்லிட்டு அயலி இந்த மாதிரிக்கு கிண்டல் பண்ணவும் அப்போ கபிலன் வந்து சொல்றாங்க, ரெண்டு பேரையும் நான் ஒரு நாள் இல்லாட்ட ஒரு நாள் கண்டிப்பாக நான் கண்டுபிடிச்சே தீருவேன், கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் அக்கா கிட்ட உங்களை மாட்டை வச்சு அக்காவே வந்து உங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்தி விடுதாங்களா இல்லையான்னு பாருங்க அப்படிங்கவும் அப்படியா மச்சான் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் செஞ்சுக்கங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்கிட்டயே நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் விளையாட்டு கட்டிட்டு இருக்கிறீங்க, உங்களை ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் திட்டிக்கிட்டு போகவும் அடுத்தது பார்த்தோம்னா அயலி வந்து சிவா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த கபிலன் கிட்ட இன்னும் நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும், ஏன்னா கபிலன் வந்து லேஸ்பட்டவன் கிடையாது, இந்த விஷயத்தை இப்போ உடனே போய் வர்மா கிட்ட போய் சொல்லதுக்காக போவான், அது மட்டும் இல்லாம இந்த வர்மாவை நம்ம எப்படியாவது வந்து கையங்கலமா பிடிக்கிறதுக்கு இவனை வச்சு தான் நம்ம பிடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறோம். அதனால இவங்கிட்ட வந்து நம்ம இன்னும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம அவன் ரெண்டு வரையும் நம்ம கையங்கலமாக பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் உடனே சிவாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா எலி, எப்போ நம்ம ரூமுக்குள்ளே வந்து நம்ம பொருளையே வந்து எடுத்தானோ இதுக்கு பிறகு இவன் வந்து சும்மா இருக்க மாட்டான். ஏன்னா அடிபட்டுலாம் போகிறான், அடிபட்டவன் சும்மா இருக்க மாட்டான், திரும்பவும் வந்து வருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே அயலி சொல்கிறாங்க, கொஞ்சம் பொறுமையாகவே இருப்போம், அடுத்தவன் என்ன பண்ணுறான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கும்போதே அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா இந்திராணியை தான் காட்டுறாங்க. இந்திராணி வந்து செலினை நினச்சி ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கவும் உடனே சிவாவும் அயலியும் அங்கே வராங்க. அவங்க வந்ததுமே இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்களால தான் இன்னைக்கு செலின் வந்து என்ன வீட்டுக்கு வந்து கூப்பிடுற அளவுக்கு வந்துட்டார் அப்படிங்கும்போது என்னக்கா சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமாம் குலதெய்வ கோயிலை வச்சு நீங்கள் இப்படிலாம் வந்து அவரையும் என்னையும் ஜோடியாக சேர்த்து வச்சு எல்லாம் செஞ்சனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அயலி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து பண்ணனால அன்னைக்கு எவ்வளோ பெருமையாக இருந்ததுக்கா, இதே நீங்கள் தனியாக வந்து பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக அந்த பெருமை இருந்திருக்காது. என்ன இருந்தாலும் சரிதான், அவரும் ரொம்ப நல்லவர் தான், உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அதை நீங்கள் ரெண்டு பேரும் பேசினாலே அந்த பிரச்சனை முடிஞ்சு போயிரு அப்படிங்கவும் எங்கள் விஷயத்தில் பற்றி உங்களுக்கு யாருக்கும் எது நடந்ததுன்னு தெரியாது, அதனால அதை பற்றி நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து அயிலையும் சிவாவும் சரி இப்போ வந்து நிலமை சரியில்லை, ஏன்னா அவங்க ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க, அவங்க கோவம் கொஞ்சம் தனியட்டும், அதுக்கப்புறம் நம்ம இவங்ககிட்ட வந்து செலினை பற்றி நம்ம பேசலாம், எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அயிலையும் சிவாவும் நினைக்கவும் அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து ரித்திகாவை தான் காட்டுறாங்க. ரித்திகா மோனிகாவை பார்க்கறதுக்காக அவங்க கிளம்புறாங்க. அப்போ வந்து மோனிகா வந்து இவங்களுக்காக ஒரு ரெஸ்டாரண்ட்ல காத்துட்டு இருக்கவும் அங்கே ரித்திகா வராங்க. வந்ததுமே வா ரித்திகா, உனக்காக தான் நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே என்ன திடீர்னு என்ன இவ்வளோ சீக்கிரமா நீ வந்து கூப்பிடுன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்ன விஷயம் அப்படிங்கவும் எல்லாம் இந்த அயலி சிவா விஷயம் தான் அப்படிங்கிறாங்க. அது மட்டுமா இந்த இந்திராணி இவங்க மூணு தான் எனக்கு அந்த குடும்பத்திலேயே வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னன்னா அயலி சிவாவுக்கும் அந்த இந்திராணி வந்து பெரிய லெவலில் கல்யாணம் பண்ணி வைக்க போறானா அப்படிங்கவும் இதை கெட்டதுமே மோனிகா சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததான் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.